அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் கொஞ்சம் காரசாரமான நிகழ்வுகள் தான். ரஃபா பகுதியில் நேற்று அதிரடியாக நுழைந்த Isreal படைகள், அது இல்லாமல் திடீர்னு சிரியா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, Iran ஓட உதவியோடு நாங்கள் முடிச்சிடறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே அதை தாண்டி இந்த பக்கம் வந்தால் Russia னுடைய அறிவிப்பு, மால்டோவா வந்து குய்யோ முய்யோன்னு கதறி இருக்கிறாங்க. நேற்று வரைக்கும் அப்படியே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. யார் தெரியுமா? போலந்தும் இந்த பக்கம் Ukraine உம் என்ன டைலாக்லாம் சொன்னாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா அப்படியே தலைகீழ நிற்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டு இன்னும் நிறைய நிகழ்வுகளை உங்ககிட்ட அலச வேண்டியது இருக்கிறது. தயாராக இருங்கள். இன்று ஒரு வித்தியாசமான இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஒரு புது வகையான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை நாள் இந்த ஜோனையே பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கு ஒரு புதுசான ஒரு அனுபவத்தோட கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற மாதிரி கூப்பிட்டு போகிறேன். தயாராக இருங்க. முடிஞ்சால் கொடையோடு வந்துடுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யூஏ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே நான் ஒரு வரைபடத்தில் ரவுண்ட் பண்ணி காட்டியிருப்பேன். ஹல் ஹைன் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியில், அதாவது ஓமனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் கீழே சவுதி அரேபியா, அந்த பக்கம் கத்தார் இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல குறிப்பாக அல் ஐன் அப்படின்ற ஒரு பகுதியில் அப்படியே பக்கத்தில் வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஆலாங்கட்டி மலையும் இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸில் பெரிய பெரிய சைஸாக வந்து விழுந்திருக்கிறது. ஸோ திடீர்னு மக்களால் என்ன பண்ணியிருப்பாங்க, காருக்குள்ளே தான் இருக்கலாம் அப்படின்னாங்கன்னா காரில் இருக்கக்கூடிய கண்ணாடியிலேருந்து எல்லாமே உடஞ்சிருக்கிறது. ஸோ இது இந்த அளவுக்கான இவ்வளோ பெரிய ஆலாங்கட்டி மலையை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய பெரிய சைஸ். அதாவது இந்த ஒரு சில டைலாக்லாம் சொல்லுவாங்க, டேய் அவசரத்தில் பிறந்தவங்களை என்னவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மலைத்துளியும் வந்து அவசரத்தில் வந்து விழுந்துருச்சு போல். அதாவது முழுசாக கரையாமல் வந்து பொத்துன்னு விழுந்து போச்சு. ஸோ விழுந்தது இல்லாமல் அங்கே அதுக்கப்புறம் ஏற்பட்ட பாதிப்புகளோட வீடியோ பதிவுலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் இருந்த ஒரு காரு கூட உருப்படியாக இல்லை, எல்லாமே கார் கண்ணாடியிலேருந்து கம்ப்ளீட்டாக வந்து காலியாக இருக்கிறது. திடீர்னு பார்த்தோன்னா எல்லா காரும் நின்றிருந்த காரோட அந்த ஹைட்டு எல்லாமே ஒரு பாதி காரு மூழ்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த திடீர்னு என்னென்னா இந்த ஹெயில் ஸ்ட்ரோமோட பாதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆலங்கட்டி மலையோட பாதிப்புகள். ஸோ இந்த ஹெல்லைன் பகுதி அப்படின்னா அது ஓமனை ஒட்டி இருக்கிறதுனால ஓமனுக்குள்ளேயும் ஒரு சில பகுதிகள் பாதிப்படைந்திருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ திடீர் ஏற்பட்ட ஒரு மழைப்பொழிவு, இந்த மழைப்பொழிவை பற்றி தான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு நம்ம காட்டிட்டு அப்படி போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன் நான். சரி, இப்போ நம்ம வார் ஜோனுக்குள்ளே நுழைய போகிறோம். கொஞ்சம் இன்று என்னென்னா பெரிய ஒரு தாக்குதல், பெரிய தாக்குதல் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாரு பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் தனது பேட்டியில் வந்து நாங்கள் ரொம்ப சேஃபாக யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் முடிந்த அளவுக்கு எல்லா மக்களையும் வெளியேற சொல்லிட்டோம், எல்லாமே சேஃபாக ஒரு பக்கம் அந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வெளியேற்றிருக்கிறாங்க. நாங்கள் இந்த வரைபடத்தையும் பார்த்துக்கோங்க. அப்படியே மேலே இருக்கிற எவகேஷன் ஜோன் இருக்கு இல்லையா, அந்த பகுதியிலும் வந்து நாங்கள் கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருந்தோம். அந்த வார்னிங்கெல்லாம் தாண்டி கொஞ்சம் சேஃபாக தான் வெளியிட்டிருக்கிறாங்க.
இன்டர்நேஷ்னல் லா என்ன சொல்லுதோ அதான்பா நாங்கள் கேட்குறோம். ஆனால் இந்த தடவை என்னென்னா எங்களோட பெரிய ஆப்ரேஷன் உள்ள நுழைஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம் நேற்று இருந்து. அமெரிக்கா வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டார். சரி ஓகே, அமெரிக்கா வந்து ஏற்றுக்கிட்டாங்க போல் அப்படின்னு நினச்சா திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவோட ரிஃப்ளெக்ஷன் வந்து இப்படி செய்தியில் வெளியிடுறாங்க. சும்மா நெதன்யாகு ஃபோன் பண்ணி கண்ணை மணி திட்டிப்பட்டாராம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னா இருக்க மாட்டீங்களா, அதுவும் கரெக்டாக ரஃபா பகுதியில் மக்கள் வசிக்கின்ற பகுதியில் போய் நீங்கள் பாடு தாக்கல் நடத்துறீங்களே, இது எந்த வகையில் நியாயம், ஏன் இப்படி பண்ணீங்க, யூ ஹேஷோல் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து you idiot அப்படின்றலாம் திட்டியிருக்காங்கன்னு பத்திரிகைகள் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு நிஜமாகவே ஒரு நாட்டோட அதிபரும் இன்னொரு நாட்டோட அதிபரும் இப்படி தான் திட்டிப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இப்படி தான் பத்திரிகைகள் எழுதுகிறாங்க. ஆ ஊ ஆ ஊ அப்படின்ற மாதிரிலாம் வந்து திட்டினாங்க. அதெல்லாம் நீங்கள் டேஷ் போட்டுக்கோங்க, நிறைய கெட்ட வார்த்தை கூட சொல்லி திட்டினார்ன்ற மாதிரிலாம் பத்திரிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. பட்டு டீசெண்டாக சொல்லியிருப்பாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தோமா இல்லையா, உதவிகளை எப்படி பெறுறது, ஏற்கனவே இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, இதில் நீங்கள் வேறு இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன்னா அவர் சொல்லுவதற்கான காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு நூறு பேர் பக்கம் இன்னைக்கு இறந்து போயிட்டாங்க, நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் இங்கே தான் சேஃப் ஜோன்னு சொன்னாங்க, ஆனால் இங்கே ஏன் வந்து தாக்கல் நடத்துகிறாங்க, அப்போ நான் எங்கே தான் போகிறது, சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் எங்கே தான் போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாங்க இந்த பக்கம் Isreal தரப்பில். இன்று என்ன பண்ணியிருக்காங்க, அதிரடி தாக்குதலில் நிறைய பொதுமக்கள் இழந்திருக்காங்க, குழந்தைகள் இழந்திருக்காங்க, மருத்துவமனைக்குள்ளே தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதை தாண்டி இரண்டு ஆஸ்டேஜஸை தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க அந்த பக்கம். அந்த ஆஸ்டேஜஸோட புகைப்படம், ரெண்டு ஏஜ்டு பர்சன் தான் அவங்க. அந்த ஏஜ்டு பர்சன் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இவங்களை நாங்கள் மீத்தி எடுத்துகிட்டு போயிருக்கோம், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கொடுக்குறோம், ஸோ ஹெலிகாப்டர் மூலியமாக கொண்டு போயிட்டாங்க அவசர அவசரமாக. இப்போ Isreal என்ன சொல்ல வராங்க அப்படின்னாங்கன்னா, ரொம்ப ஒரு சேஃப் ஜோன், மக்கள் வந்து சேஃபாக வச்சுருக்காங்க, அங்கே அகதிகள் மட்டும் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஹமாஸ் தரப்பில் யாருமே இல்லை அப்படின்னா how this happen, எப்படி இந்த பிணைய கைதிகள் அங்கே இருந்தாங்க அப்படின்னு Isreal தரப்பில் கேட்குறாங்க. ஏன்னா அதனால தான் நாங்கள் தாக்கல் நடத்தப்பட்டோம். இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் Isreal தரப்பில். ஏன்னா எங்கள் அகதிகளை கொண்டு போயிட்டு அவங்க அகதிகளோட அகதிகளாக சேர்த்தி வச்சுருக்காங்க, நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது, வேறு வழி இல்லை. இப்போ கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் இந்த இடத்துல தாக்கல் நடத்தும் போது கொஞ்சம் சேஃபாக வேறு இடத்துல போய் வச்சுருக்கிறாங்க, அதுவும் அந்த பகுதி எங்களுக்கு எங்கன்னு தெரியும், ஏன்னா எல்லாம் எல்லாம் விசாரிச்சிட்டோம், இனி நாங்கள் தாக்கல் நடத்தி மீட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Isreal தரப்பில் என்ன சொல்லி, Isreal னு வருது பாருங்கள், ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்றே ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க பாருங்கள், கடைசி கட்ட வார்னிங்கை சொல்கிறேன், திருப்பி திருப்பி நீங்கள் நெருங்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் பிணைய கைதிகள்லாம் சும்மா ரொம்ப நாள் பிடிச்சிலாம் ஹோல்டு பண்ண மாட்டோம், நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணிடுவோம், அப்படின்னா நீங்கள் நடத்துகிற தாக்கத்தை அவங்க இறந்து போயிடுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கடுமையான ஒரு சூழ்நிலை. அதை தாண்டி ரஃபா பகுதியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான். ரொம்ப அதாவது அதில் வரக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இழப்புகள். குறிப்பாக இன்று மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இடத்துல இந்த வரைபடத்தோடு மீண்டும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா கான்யூனிஸ் பகுதிக்குள்ளே அந்த ரைட் சைடு வராங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஹல் ஹவுடா மாஸ்கையும் Al Rahma Al Sabra mosque, Charger house, Egyptian house, Abu Jasser house, Abu Al Housen house, Abu Rizaq house, அது இல்லாமல் இன்னும் ஒரு ஆறு அதர் ஹவுசஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெடித்து தகர்த்துருக்குறாங்க. எகிப்தியன் பாலஸ்தீனம் எகிப்தியன் பார்டரில் ஒரு மூணு மிசைல்ஸ் தாக்குதல். அதனால தான் எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, அவசர அவசரமாக நிறைய ஆயுதங்களை அனுப்பிட்டே இருக்கிறாங்க அந்த பகுதிக்குள்ளார. ஏதாவது நாளைக்கு திடீர்னு Isreal உள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக நீங்கள் நீங்கள் ஆயிரம் இல்லை லட்சக்கணக்கான ஆயுதங்கள் அந்த பக்கம் வந்து பார்டர் பகுதியில் நிறுத்தினா கூட நீங்கள் தாக்கல் நடத்துவீங்களா அப்படின்னா நடத்த மாட்டீங்க. சும்மா ஒரு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக கொண்டு வந்து நிறுத்துறீங்க அப்படின்னா நாளைக்கு ஏதாவது நம்ம வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இல்லைன்ற ஒரு சொல்கிறதுக்காக தான் கொண்டு வந்து நிறுத்துறாங்கல்ல, எந்த மாற்று கருத்துமே இல்லை. எல்லாருமே Isreal தரப்பில் இப்படி ஒரு தாக்கல் நடத்துகிறாங்களேன்னு சொல்லப்படும் போது இஸ்ரேலுடைய மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பென் கிவிர் அவர்கள் வந்து அது உமனாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லை பகுதிக்கு தாண்டி இந்த பக்கம் வரணும்னு ட்ரை பண்ணாங்கன்னா நீங்கள் ஈவி இறக்கெல்லாம் பார்க்காதீங்க, முடிச்சிடுங்க. இல்லைன்னா அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த அதே நிகழ்வு தான் மீண்டும் நடைபெறும். அதனால் நீங்கள் விட்டு கொடுத்துடாதீங்க, எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதீங்க, தாக்கல் நடத்துங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நாங்கள் பேசிக்கிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஹமாஸ் தரப்பில் மீண்டும் ஒரு அறிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து இருக்கிறவங்களுடைய எல்லா நிலைமையோடு நீங்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக உள்ளே வந்துட்டுருக்கீங்க, not good. நிலைமைகள் என்பது மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. இனி நாங்கள் பிடிச்சிட்டு வந்த பணைய கைதிகளுக்கான உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து. அதை தாண்டி எமினி ஹவுதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று அமெரிக்காவை சார்ந்த ஒரு கப்பல் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறோம். குறிப்பாக அன்சர் அல்லா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய மிலிட்ரி எய்டுக்கு உதவி பண்ண ஒரு கப்பல் வந்து நாங்கள் தாக்கல் நடத்தி அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அமெரிக்கா தரப்பில் எதுவும் உறுதிப்படுத்தலை. ஆனால் எமினி ஹவுதி ஜஸ்ட் நோ நான் கரெக்டாக வீடியோ எடுக்க வரும்போது கரெக்டாக எயிட் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ண அந்த வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக அப்பா அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. சரி, சிரியாவுக்குள்ளார Iran உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லையன் அவர்கள் போயிட்டு என்ன சொன்னார்னா, இப்போ சப்போஸ் கோலன் எய்ட்ஸு பகுதியாக Isreal வந்து தாக்கல் நடத்தி உள்ளே ஏதாவது பிடிக்கணும், டெரிட்டரி ஆக்குப்பை பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னாங்கன்னா உடனடியாக சிரியா வந்து தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த அளவுக்கு உள்ளே வந்து இடத்த பிடிக்கணுமான்லாம் வரமாட்டாங்க உள்ளே. இவங்க என்ன கோலன் எய்ட்ஸ் வரைக்கும் தாக்கல் நடத்துவாங்க, சிரியாவையும் சேர்த்து பிடிப்ப பிடிக்கிற அளவுக்குலாம் எனக்கு தெரிஞ்ச Isreal இப்போதைக்கு இல்லை. அவங்க அந்த Gaza பகுதியை முழு தீவிரம் காட்டுறாங்க, லெபனான் பகுதியை காட்டுறாங்க. பட் இந்த ஒரு டைலாக்கை சேர்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது இப்போதைக்கு கிடையாது, சும்மா டைலாக்கை சொல்லி வச்சுருக்காங்க. யூரோப் யூனியனில் மொதல் நாடு தடை விதிச்சிருக்காங்க நெதர்லாண்டு. நெதர்லாண்டு என்ன பண்ணிட்டாங்க, ஃபைட்டர் ஜெட்டுக்கு தேவையான உதிரி பாகங்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவது உடனடியாக நிறுத்தப்பட்டிருக்கிறது.
அவ்வளோதான்ட்டாங்க. ஸோ மொதல் யூரோப் யூனியன் யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இங்கே தடை விதிச்சிருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா Isreal மீது தடை வச்சிருக்கிறாங்க. உலகமே என்ன பண்ணுது, சுற்றி சுற்றி Isreal காசானுடைய பிரச்சனையை பேசும்போது ஒரு நாடு என்ன பண்ணாங்க, சந்தடி கேப்பில் பெரிய ஒரு தாக்குதல், அதாவது நீதிக்காகவும் நியாயத்துக்காகவும் பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தக்கூடாது, நீங்கள் நினச்ச மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூட தீவிரவாதிகள் தானா அப்படின்னு கேட்கப்பட்ட துருக்கி இப்போ இந்த இங்கே பாருங்கள் நீங்களே ஒம்போதுலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்குமே நடத்தப்பட்ட தாக்குதலில் நீல கலர் இருக்குல்ல, இங்கே இருக்கக்கூடிய துருக்கியினுடைய ஃபோர்ஸ் ஹெலிகாப்டர், துருக்கியினுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள், துருக்கியினுடைய ஏர்ஸ்ட்ரைக் எல்லாமே ஈராக்கில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எர்பிலுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இந்த தாக்குதலை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஸோ அவங்க அப்போ பெரிய வித்தியாசம் இல்லையே அங்கேயும் இங்கேயும் இல்லை இல்லை எந்த அடிப்படையில் தாக்குதல் நடந்ததுன்னா அங்கே எல்லாருமே தான். ஏன்னா நீங்கள் குறிப்பிட்ட பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியே சொல்லியோ வேறு எதுவுமே தாக்கல் நடத்தலைல்ல, மொத்தமாக தானே நடத்துகிறீங்க நீங்கள், அப்போ எல்லாமே சேம் தானே. இந்த இடத்துல எனக்கு எப்படி நான் பிரித்து சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ அந்த இடத்துல குர்தீஸ் மக்களும் தான் இருந்திருப்பாங்க, ஸோ உங்களுக்கு எதிரான தீவிரவாதிகளும் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் நீ தாக்கல் நடத்தியது குறிவைத்து நடத்தப்படுகிற தாக்குதலா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கலாம். ஸோ சைலண்ட்டாக தனது காரியத்தை சாதிச்சிட்டு இருக்காங்க துருக்கி. இது அதாவது எல்லாமே அந்த பக்கத்தில் இருக்கும்போது இந்த பக்கத்தில் ஒரு தாக்குதல், ஏற்கனவே அமெரிக்காவும் துருக்கியில் இருக்கக்கூடிய நிலைகள், ஆனால் அமெரிக்க நிலைகள் அந்த குர்திஸ் நிலைகள் இருக்கிறது. அப்புறம் அவங்களுக்கு சேதாரம் இல்லாமல் இவங்க தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம நேராக Russia கிட்ட போயிடலாம். ஏன்னா சமீப காலமாக யூரோப் யூனியனில் Russia னுடைய செய்திகள் ரொம்ப வருது, மக்கள் நம்புகிறாங்க, எல்லாத்தையுமே நம்புகிறாங்க. நாங்கள் சொல்கிறத கூட நம்ப மாட்டேன்றாங்க. யார்? யூரோப் யூனியன் சொல்லப்படுகிற செய்திகள் கூட நம்பாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்புகிறாங்க. அதனால் ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, போலந்து மூணு பேர் சேர்ந்து கை நீட்டுங்க, சத்தியம் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் அதெல்லாம் பொய் செய்திகள்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பரப்ப போகிறோம், டிஸ்இன்ஃபர்மேஷனை தவிர்க்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வடிவேலு மாதிரி ஒரு ஆயிரம் பேர்த்த நிறுவி, வடிவேலு வந்து ஏதோ ஒரு படத்தில் ஆதவன் படத்தில் தான் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு செய்தியும் சொன்னதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு முடிச்சுட்டு நம்பாதீங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் வந்து மூன்று நாடும் ஒருங்கிணைந்து ஒரு சத்தியபிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஸ்இன்ஃபர்மேஷனை, தவறான தகவல்களை பரவ விட மாட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு ஒரு விஷயம் நம்ம இப்போ கொசுவர்த்தி சோறில் எடுத்து பையன் அப்படி முன்னாடி சுற்றி ஒரு ரிமைண்டர் எடுத்துக்கலாம். காரணம் என்னென்னா, போலந்தில் இருக்கக்கூடிய அதிபர் டூசா அவர்கள் Ukraine போனார் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி. போயிட்டு ஜெலன்ஸ்கியை கட்டி பிடிச்சிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு எந்த சூழ்நிலையிலையும் Ukraine நாங்கள் கைவிட மாட்டோம், கை நீட்டுங்கன்னு சொல்லி சத்திய பிரமாணம் பண்ணிவிட்டு, எப்பவுமே என்னுடைய நினப்பு வந்து இங்கே தான் இருக்கும். இத்தனைக்கும் போலந்துடைய அதிபரோட மனைவி சாப்பிட சொன்னால் கூட அங்கே அதிபர் Ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கி சாப்பிட்ருப்பாரா என்னன்னு தெரியல. எப்பயுமே உங்கள் நினப்பாவே இருக்க, உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அளித்து விட்டு தான் எங்களுக்கு மறுவேளை. இனி போலந்து இல்லை எங்களுக்கு முதல் நாடு, இதுதான் எங்களது தாய்நாடு, எங்களது இரண்டாவது நாடு இதுதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, நீ எனது கட்டிய மனைவி கூட முக்கியமில்லை, நீங்கள் தான் முக்கியம்ன்ற அளவுக்கெல்லாம் அதுக்கு இணையான டைலாக்கெல்லாம் சொன்ன போலந்து இன்னைக்கு ஒரு டைலாக்கை சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த டைலாக்கை ரிமெம்பர் பண்ணிட்டீங்களா? Ukraine லேருந்து சார சாரையாக நிறையா ட்ரக்கு ஃபுல்லாக தானியங்களை ஏற்றிட்டு வராங்க போலந்துக்குள்ளே. போலந்தோட விவசாயிகள்லாம் இதுக்கு முன்னால் என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக நிறுத்தி வச்சுட்டு தான் இருந்தாங்க. இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா போயிட்டு எல்லா டோரையும் திறந்து அங்கங்கே அந்த தானியங்களை அங்கே ரோட்லேயே கொட்டி விட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவு வந்திருக்கிறது, புகைப்படங்களை பெரிய அளவு வந்திருக்கிறது. இதற்கு Ukraine தரப்பில் பயங்கரமான ஒரு கோவம். என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஏற்கனவே இங்கே விவசாயிகள் ரொம்ப கடினமாக உழைத்து இந்த போர் சூழலில் இந்த அளவுக்கான ஆயுத ஆயுதமே வருது பாருங்கள். தானியங்களை ஏற்றுமதி செய்கிறதே பெரிய விஷயம். அதையும் நீங்கள் இப்படி வேஸ்ட் பண்ணி மால் கணக்காக நிறுத்த வச்சு அதை வந்து வேஸ்டேஜ் பண்ணியிருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களாம் நட்பு நாடுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு இருக்கிறாங்க Ukraine தரப்பில். அதுக்கு வார்ஷோ தரப்பில் வந்து சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறது, எங்களை Ukraine அப்படின்றது ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னா இல்லை, நீங்கள் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி தான். ஆனால் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியும் தாண்டி எங்களுக்கு எங்கள் ஃபார்மர்ஸ், எங்கள் விவசாயிகளோட நிலைமையை பார்க்கணும். அவங்களுடைய ஹியூஜ் மணி, ஏகப்பட்ட ப்ராப்ளம் வருது. அதனால் நாங்கள் Ukraine உக்கு உதவி செய்கிறோன்னு சொன்னோம், மற்ற உதவிகளை செய்கிறோம், இதை மட்டும் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ புரிஞ்சுக்கலாம் நம்ம இதுக்கும். அதாவது இது எல்லாம் எப்படின்னா தேர்தல் சமயத்தில் அளிக்கப்படுகிற வாக்குறுதி மாதிரி தான். என்னம்மா ஆ மனு கொடு மனு கொடு எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நிவர்த்தி பண்ணிடுறேன்னு சொல்லுவாங்க பாஸ், அப்புறம் மறந்துட்டு இப்படியே தான் போயிடுவாங்க. அது உலக அரசியலுக்கும் பொருந்தும். இன்று என்ன பண்ணியிருக்காங்க, வெஸ்டர்ன் மீடியாக்கெல்லாம் இந்த ஒரு நியூஸை வெளியிட்டிருக்காங்க. Russia தரப்புல இருந்து, அதாவது கிரெம்லின் தரப்புலேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்களாம் ஆர்மீனியாவுடைய அதிபர் பஷ்யம் அவர்கள்கிட்ட, நீங்கள் வேறு இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வேறு சேர்றீங்க, அதனால் நாளைக்கு ஏதாவது எங்கள் தலைவர் வரும்போது, புட்டின் அவர்கள் வரும்போது நீங்கள் கைது செய்யக்கூடாது அப்படின்ற உத்தரவாதம்லாம் வந்து கேட்டிருக்காங்களா. அதற்கு என் கையில் இல்லைங்க, ஒரு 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 பிரதமராக இருந்துட்டு என் கையில் இல்லை, நாடு எடுக்கிற முடிவு, நாங்கள் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது, கைது செய்ய முடியாதுன்ற மாதிரி உத்தரவாதம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி பத்திரிகைகள் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, Russia கெஞ்சுகிறது யாருக்கிட்ட, ஆர்மீனியா கிட்ட எழுதியிருக்காங்க. ஏன்னா இப்போ Russia வுக்கு வேறு வழியே இல்லை, ஆர்மீனியாவில் வந்து புட்டின் இங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் மற்ற போவார், இல்லைன்னா அவர் வேறு வழி இல்லை, மற்ற எங்கேயுமே போக முடியாது, அதனால் ஆர்மீனியா கிட்ட இப்போ கெஞ்சிட்டு இருக்கிறாங்களாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. நீ புரிஞ்சுக்கணும். இப்போ மால்டோவானுடைய அதிபர் மியா ஷாண்டோ அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, ஆஹா நேட்டோ நாடுகள் சொன்னது உண்மையாகிவிட்டது, ஐயோ எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை இப்படி இப்படி எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, கரெக்டாக எங்கள் போலீஸ் சொல்லிட்டாங்க, மால்டோவானுடைய எல்லை பகுதியில் Russia னுடைய ட்ரோன் விழுந்து வெடித்திருக்கிறது, பெரும் ஆபத்துகளை சந்தித்திருக்கிறது. அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, Ukraine உக்கு அப்புறம் மால்டோவை முழுசாக பிடிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. பார்த்தியா நடந்து விட்டது, ஐயோ எங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏம்மா ஒன்று ஏதோ தெரியாதனமாக வந்து விழுந்திருக்கும், உடனே எங்களை எங்களை தாக்க வந்துட்டாங்க, பெரும் படைகள் உள்ள நுழைகிறது, ஐயோ எங்களை காப்பாற்றுங்கள்ன்ற மாதிரி தான். இதெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் யாராவது தொட்டுட்டு நினச்சா ஐயோ என்ன அடிச்சிட்டோம் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து ரொம்ப கத்துவாங்க. இந்த மாதிரி மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களோட சம்பவ இடத்துல நிறைய பார்த்துருப்பீங்க. அவங்களோட சேர்ந்து இந்த மால்டோவை கம்பேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையை புரிஞ்சுப்பீங்க நீங்கள். காலையில் Ukraine வேறு கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டுட்டாங்க. நல்ல வேளை எங்கள் பகுதியில் விழுந்து வெடிக்கலை, மால்டோவா பகுதிக்குள்ளே தான் விழுந்து வெடித்திருக்கிறது, இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டு மால்டோவை பிடிச்சிடுவாங்க அப்படின்னு Ukraine ரெண்டு பிட்டை போட, யார் அவங்க கியூ பத்திரிகையில் ரெண்டு பிட்டை போட உடனே மியா ஷாண்ட் அவர்கள் வந்து கொஞ்சம் கத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, cool down Kokila, cool down Kottasamy இல்லை, கூல் டவுன் கோகிலா தான் அவங்களுக்கு சொல்லணும் நம்ம. சரி, Russia யூகே மீது பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. இந்த பொருளாதார தடை பிரிட்டிஷனுடைய officials, military, scientific and academic community மீது யாரெல்லாம் ஒரு பெரிய தடை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதே போல் Russia வும் என்ன பண்ணியிருக்காங்க, லிதுவேனியா பகுதியில் இருக்கக்கூடிய electric vehicles, electric charge station, அந்த எலக்ட்ரிக் சார்ந்த மீது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஹேக் பண்ணிட்டாங்க. லிதுவேனியாவில் கொஞ்சம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ரொம்ப அதிகங்க, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறது. அங்கே ஃபுல்லாக ஹேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃபுல்லாக. இதுக்கு வந்து Russia னுடைய எவில் குரூப் அப்படின்றவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இது இல்லாமல் உங்களுடைய மொத்த தகவலையும் நாங்கள் வெளியிட போகிறோன்ற மாதிரி மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க. ஸோ என்னப்பா அது, எலக்ட்ரிக் ஸ்டேஷன்லேருந்து எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக ஹேக் பண்ணதுனால வெஹிக்கிள் எல்லாமே ஜாம் ஆகி போய் நிற்க தான், சார்ஜ் ஏற்ற முடியாமல் நிற்கிறாங்களாம். எல்லாம் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான காலனி இருக்கிறாங்க. கிரீஸில் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஷிப்பிங் கம்பெனியில் ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு கன்னோட, அதுவும் சும்மா சாதாரண ஆர்மடு வித் ரைஃபல் கன்னோட உள்ளே வந்து ஓனர் ஓனர் கூட இருந்தாங்க எல்லாத்தையும் வந்து சுட்டு தள்ளிக்கிட்டாரு. நாலு பேர் பக்கம் அந்த இடத்துல காலி ஆகிட்டாங்க. மீதி ரெண்டு மூணு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க. ஸோ என்னப்பா கிரீஸ் எல்லா நாட்டிலையும் கன்னுன்றது ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது போல், அவங்க கையில் கிடைக்கிது போல். டெக்ஸாஸில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த திடீர்னு அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய ஒரு சர்ச்சு, லேக்வுட் அப்படின்ற ஒரு சர்ச்சில் உள்ள ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது. ஒரு குழந்தை ஒன்று இறந்து போயிட்டாங்க, இன்னொருத்தர் அம்மா ஒன்று இறந்து போயிட்டாங்க. நல்ல வேளை அந்த இடத்துல அன்யூனிஃபார்மில், அதாவது போலீஸ் மாதிரி இல்லாமல் மக்களோட உடையில் அவர் பாக்கெட்டில் கன் இருந்ததுனால இந்த அசம்பாவிதம் தடுத்துட்டாங்களாம். இல்லைன்னா பெருசாக நடந்திருக்குமா. இது ஒரு குட் நியூஸாகவும் சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா பெரிய நியூஸாக சொல்லப்பட்டிருக்கும். பாருங்களேன், சுற்றி சுற்றி அங்கங்கே நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஓரளவுக்கு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நார்த் கொரியானுடைய laser guided nuclear missile system அடுத்த ஒன்று ஏவிட்டாங்க. வடகொரியா திரும்பி சம்பவத்தை செஞ்சிட்டாங்க. இந்த சம்பவம் <laughs> செய்கிறது இல்லாமல் மீண்டும் வந்து தென்கொரியாவை தூக்கத்தில் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அது இது முன்னை விட அதே லேசர் கைடட் டெக்னாலஜி, அதிநவீன டெக்னாலஜிலாம் போட்டு சும்மா வீடியோ வெளியிட்டு ம் காலி பண்ணிடுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நேற்றும் இன்றையும் நான் பாகிஸ்தானை பற்றி அவ்வளோ பேசலைல்ல. பாகிஸ்தான் அவ்வளோதான் பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நவாப் ஷெரீப் எப்படினாலும் ஆட்சி அமைச்சிருவாங்க. இன்றைக்கே ரெண்டு எம்பி பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் நவாப் ஷெரீப் பக்கம் போய் சேர்ந்துட்டாங்க. ஏன்னா சுயேட்சையில் தான் நின்றாங்க. ஆனால் பெரிய ஆதரவு யாருக்குன்னா இம்ரான்கான் அவர்கள் தான் இருக்கிறது. எல்லா தெருவுலையும் போராட்டம், எல்லா இடத்துலையும் பாகிஸ்தான் முழுவதும் அவருக்கு ஆதரவான போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னொரு பக்கம் கைது நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நவாப் ஷெரீப் அவர்கள் ஆட்சி அமைச்சிருவாங்க. அதில் எந்த தடைகள் வந்தாலும் விட மாட்டாங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். உங்களோட கருத்துக்களை நான் கேட்குறேன் அப்படின்ட்டு. மடகாஸ்கர் ஒரு குட்டி தீவு, அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறவங்களுக்கு தண்டனை நிரூபிச்சிட்டாங்கன்னா ஆண்மை நீக்கம் செய்ய மடகாஸ்கர் அரசு சட்டம் இயற்றிருக்காங்களாம். ரசாயனம் இல்லைன்னா அறுவை சிகிச்சை மூலியமாகவும் நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவரோட ஒப்புதலுக்காக பெண்டிங் பண்ணியிருக்காங்களாம். ஸோ பேசாமல் இங்கே முடிச்சிடலாம்ல, நல்ல விஷயம்தான் இல்லை, அருமையான ஐடியா தான். கொஞ்சம் பார்த்துங்க பாஸ், பார்த்து. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.